Hello friends, Komodo dragon V S உப்பு நீர் முதலை. இந்த ரெண்டு மிகப்பெரிய மாமிச உண்ணிகள் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த உலகத்தில் வாழ்ற மிகப்பெரிய பல்லி இனங்களில் ஒன்று தான் இந்த கொமோடோ டிராகன். நீங்கள் நினைக்கலாம், என்ன ப்ரோ ஒரு உப்பு நீர் முதலை கூட போய் கம்பேர் பண்ணுறீங்கன்னு. அந்த அளவுக்கு ஆபத்தானது தான் இந்த கொமோடோ டிராகன். சரி, முதல் இந்த கொமோடோ டிராகனை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இந்த கொமோடோ டிராகனோட வேட்டையாடும் உத்தியே ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அதாவது தான் இரை தான் கிட்ட வர வரைக்கும் பல மணி நேரம் காத்திருக்குமா. கிட்ட வந்த உடனே தான் கூர்மையான பற்களை வச்சு ஒரே கடியில கடிச்சு கொல்லுமா. இந்த ஆட்டை கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ள கொண்டு அப்படியே மிழுகிரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது ஏன் இவ்வளவு ஆபத்தானதுன்னு. அது மட்டும் இல்லாம இதோட நகங்கள் ரொம்ப ரொம்ப கூர்மையானவும் சக்தி வாய்ந்தவனே இருக்குமா. ஒரு கொமோடோ டிராகன் அதிகபட்சமா ஒரு நீர் எருமையை கூட வேட்டையாடுமா. ஒருவேளை இதுட்ட கடிப்பட்ட ஒரு விலங்கு தப்பிச்சு ஓடுனாலும் அதிகபட்சமா ஒரு மணி நேரத்துக்குள்ள செத்து கிடக்குமா. அதுக்கு காரணம் இதோட எச்சில உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கெட்ட பாக்டீரியாக்கள். அது மட்டும் இல்லாம இதோட வாயில கிட்டத்தட்ட ஏழு விஷ சுரப்பிகள் இருக்கா. அது மட்டும் இல்லாம இதோட வாசனை திறனும் ரொம்ப அபாரமானதான். தாண்ட கடிப்பட்டு செத்த விலங்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்தாலும் மோப்ப சக்தி வித்து கண்டுபிடிச்சு போய் சாப்பிட்டுருமா. கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மாமிச உண்ணி. அதாவது தான் உடல் எடையை விட பெரிய விலங்கான ஒரு பெரிய மான், நீர் எருமை, கேரியன் மற்றும் காற்று பன்றிகளையும் சாப்பிடுமா. இது மனிதர்களையும் தாக்கக்கூடியதான். ஒரு சில சம்பவங்கள் பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இது தான் சொந்த இனத்திலேயே தான் குட்டியை சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாம இது ஒரே சமயத்துல உடல் எடையிலிருந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் சாப்பாட்டை சாப்பிட முடியுமா. அடுத்தது உப்பு நீர் முதலை. இதை பத்தி உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உலகத்துல வாழ்ற மொத்த முதலைகளிலே இந்த முதலைகள் தான் மிக பெருசு. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல வாழ்ற எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கடிசக்தி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை டன் அழுத்தத்தில் கடிக்க முடியுமா. இதோட பற்கள் ரொம்ப பெருசாகவும் கடினமாகவும் இருக்குமா. அது மட்டும் இல்லாம இதுவும் பதுங்கி இருந்தா வேட்டையா. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் ஒப்பிட பார்ப்போம். அதாவது ஒரு கொமோடோ டிராகனுக்கு அதிகபட்சமா எட்டுல இருந்து ஒன்பது அடி நீளமா இருக்குமா. அதாவது ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. அதே சமயத்துல ஒரு உப்பு நீர் முதலை பதினொன்னுல இருந்து பத்தொன்பது அடி வரைக்கும் நீளமா இருக்குமா. அதாவது அஞ்சு புள்ளி எட்டு மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. ஒரு கொமோடோ டிராகனோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட இருநூறு பவுண்டா, அதாவது தொண்ணூறு கிலோ வரைக்கும் இருக்குமா. அதே நேரத்துல ஒரு உப்பு நீர் முதலோட அதிகபட்ச எடை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது பவுண்டா, அதாவது கிட்டத்தட்ட எழுநூறு கிலோ வரைக்கும் இருக்குமா. சரி, இது ரெண்டுக்குள்ள கடி சக்தியை பார்ப்போம். கொமோடோ டிராகன் அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஆயிரம் பவுண்டுகள் அழுத்தத்துல கடிக்க முடியுமா. அதாவது ஜீரோ புள்ளி நாற்பத்தஞ்சு டன் அழுத்தத்துல கடிக்க முடியுமா. அதே நேரத்துல ஒரு உப்பு நீர் முதலோட கடிதிறன் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பவுண்டா, அதாவது ஒன்னு புள்ளி அறுபத்தஞ்சு டன் அழுத்தத்துல கடிக்குமா. கடித்திறனை பொறுத்த வரைக்கும் இதுங்க கிட்ட வேற எந்த மிருகமும் கிட்ட கூட வர முடியாது. சரி, இது ரெண்டுக்குள்ள பற்களோட அளவை பார்ப்போம். ஒரு கொமோடோ டிராகனோட பற்கள் அடிக்கடி உடஞ்சு வளரக்கூடியது. அதாவது அதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்குலமா, அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் தான் இருக்குமா. அதே நேரத்துல ஒரு உப்புநீர் முதலோட பற்கள் ரொம்ப ரொம்ப பெருசு, அதை விட கடினமானது. அது மூணு புள்ளி அஞ்சு அங்குலம் நீளமா, அதாவது எட்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் அளவு நீளமா இருக்குமா. சரி, இது ரெண்டுக்கு உள்ள தோல் அமைப்பு பார்ப்போம். சொல்லப்போனால் இது ரெண்டுக்குமே கடினமான தோல்களை கொண்டுள்ளது. கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் ஆஸ்டியோடெர்மில் ஒரு வகை தோலை கொண்டிருக்கு.
உப்பு நீர் முதலையோட தோலை பொறுத்த வரைக்கும் அதுவும் கடினமானது. அவ்வளவு சீக்கிரமா ஊடுருவ முடியாத கடினமான தோலை கொண்டுள்ளது. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு ஜாம்பவங்களும் நேருக்கு நேர் மோதினா யாருக்கு வெற்றின்னு பார்ப்போம். உடல் எடையை பொறுத்த வரைக்கும் கொமோடோ டிராகனை விட கிட்டத்தட்ட ஆறு மடங்கு உடல் அளவுல பெருசு உப்பு நீர் முதலை. வேகத்தை பொறுத்த வரைக்கும் நிலத்துல இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் கூட இது ரெண்டையும் முந்திடலாம். அதே நேரத்துல தண்ணியில உப்பு நீர் முதலோட வேகம் பயங்கரமா இருக்கும். ஒருவேளை இந்த சண்டை தண்ணியில் நடந்துச்சுன்னா கொமோடோ டிராகனுக்கு தன்னை கொண்டது யாருன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு வேகமா கொன்று சாப்பிட்டுரும் உப்பு நீர் முதலை. சரி, இந்த சண்டை தரையில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. வேகத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் செயல்படும். ஆனா உப்பு நீர் முதலையால ஒரு கொமோடோ டிராகனோட வேகமா சுழல முடியும். அதனால அதோட கடியிலிருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு உப்பு நீர் முதலையோட ஒரு கடி விழுந்தா கூட கொமோடோ டிராகன் துண்டா கீழே விழுகும். நீங்க கேட்கலாம், சரி ஒருவேளை கொமோடோ டிராகன் ஒரு முதலையை கடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு. முதலையோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமானது. அவ்வளவு சீக்கிரத்துல ஊடுருவ முடியாது. இதையும் தாண்டி ஒருவேளை ஊடுருவுன்னு வைங்களேன், அதோட விஷம் ஒரு முதலையை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா முதலைகள் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவை. மிகப்பெரிய விஷப்பாம்பு கடிச்சா கூட அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குமா? அதனால கொமோடோ டிராகனோட விஷம் முதலைகளை ஒண்ணும் பண்ணாது. ஒரு முதலையோட நோய் எதிர்ப்பு செல்கள் ஏதேனும் கடுமையான சேதங்களுக்கு முன்னாடியே தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவை கண்டறிஞ்சு அழிச்சிருமா. அதனால எப்படி பார்த்தாலும் ஒரு கொமோடோ டிராகனால ஒரு உப்புநீர் முதலையை கொல்ல முடியாது. இந்த பொருளை கண்டிப்பா உப்புநீர் முதலை தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.